கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1986ஆம் ஆண்டு கருங்கடல் பகுதியிலே ரஷ்யாவின் கடற்கரையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலே 2 பயணிகள் கப்பல் மோதிக்கொண்டது. அநேகர் கப்பலில் இருந்து கடலிலே தூக்கி வீசப்பட்டு கடும் குளிரான அந்த தண்ணீரிலே மாண்டு போனார்கள். டைட்டானிக் கப்பல் கவிழ்ந்து பல ஆண்டுகள் கழித்துத்தான், சில வருடங்களுக்கு முன்புதான் இது நடந்தது. அப்படியானால் தகவல் தொடர்பு, திசை எறியும் கருவி, நம்முடைய கப்பலை செலுத்தும் வசதிகள் எல்லாமே இருந்தும் 2 பேசஞ்சர் கப்பல் இப்படி மோதிக்கொண்டதே, இது என்னவென்று ஆராய்ந்தார்கள். கப்பலிலே அனைத்து கருவிகளும் நன்றாக வேலை செய்தது. 2 கப்பல்களிலும் தகவல் தொடர்பு சாதனங்கள் சரியாக வேலை செய்தது. ஒரு கப்பல் துறைமுகத்திலிருந்து வெளியே வந்து 1 கிலோமீட்டர் பயணித்திருந்தது. இன்னொரு கப்பல் துறைமுகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. 2 கப்பலின் தலைவர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஆனாலும் அவைகள் மோதிக்கொண்டதற்கான காரணம் என்ன என்று ஆராய்ந்த போது, அந்த கப்பல் கேப்டன்கள் 2 பேரும் ஒருவரை ஒருவர் அறிவார்கள். ஒருவர் ரொம்ப சீனியர், ஒருவர் ரொம்ப ஜூனியர். அந்த சீனியர் கொஞ்சம் சிறிய கப்பலிலே இருந்தார். அவர் எதிரே வருகிறது நம்ம ஜூனியர் ஓட்டுகிற கப்பல். அவனுக்கு தெரியும் இடது பக்கமா விலகி போகணும், அவன் கண்டிப்பா விலகி போவான் என்று இவர் கப்பலை செலுத்தினார். ஆனால் அந்த கப்பலில் இருக்கிற அந்த கேப்டன், இவர் பெரிய சீனியர் தான், அவருக்கு எல்லா ரூலும் தெரியும்ல, நம்முடைய கப்பல் பெரிய கப்பல், சிறிய கப்பலைத்தான் எளிதாக திருப்பிக் கொள்ள முடியும், எனவே நாம் நேரான பாதையில் செல்வோம், அவர் விலகிக் கொள்வார் என்று நினைத்து இவர் தன்னுடைய கப்பலை செலுத்தினார். 2 பேரும் நீ இடதுபுறம் போ, நான் இடதுபுறம் போகிறேன் என்று பேசிக்கொள்ளவில்லை. ஏனென்றால் கப்பல் தான் நேரிலே கண்ணுக்கு தெரிகிறதே. ஆனால் கப்பல்கள் கிட்ட வந்த பிறகுதான் 2 பேரும் ஐயோ ரொம்ப நெருங்கி விட்டோமே என்று சொல்லி கப்பல்களை திருப்ப முயற்சி செய்தார்கள். ஆனால் அதற்குள்ளே பின்புறங்கள் மோதிவிட்டன. எனவேதான் இந்த விபத்து நடந்தது. அப்படியானால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதிலே சீனியர் ஜூனியர், பெரிய கப்பல் சிறிய கப்பல் இப்படி யோசித்தார்களே தவிர நாம் கீழ்ப்படிந்து போக வேண்டும் அல்லது விட்டு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. திருச்சபைகள்லாம் இன்னைக்கு அப்படித்தானே, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை கிடையாது. அவன் எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்கள் என்னை பெரிதாக நினைக்க வேண்டும், என் பாதையிலே குறுக்கிடக்கூடாது. இப்படி சபையை நிர்ணயம் பண்ணுகிறவர்கள், சபை விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் நினைத்துக் கொள்வதனால அநேக இழப்புகள் ஏற்படுகிறது. ரோமர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேலானவர்களாக எண்ணக்கடவீர்கள். மற்றவர்களை நம்மை விட மேலானவர்கள் என்று எண்ண வேண்டுமாம். அப்படியானால் மனுஷன் சுய பெருமை மிக்கவனாக, யாருக்கும் பணியாதவனாக தன்னை வெளிப்படுத்துவதனால் பயன் ஏதுமில்லை. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும். சக மனிதர்களுக்கு முன்பாகவும் தாழ்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். வாழ்விலே அநேக சூழ்நிலைகளிலே விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை. எனவே கர்த்தருக்கு முன்பாக நாம் கனம் பண்ணிக்கிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களை தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.